ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ கடைக்கு தான் வந்திருக்கேன். கடைக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு வரும்போது தண்ணி எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கேன். தண்ணி கேன் பிடிக்கிற இடமே தான். பார்த்தீங்கன்னா நான் கடைக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் மாறி மாறி வந்துட்டுருக்கு. அதாவது அப்படி தான் போதும் நான் கவனம் கொஞ்சம் பேசலான்னு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் மட்டும் வியூஸ் போகுது, வீடியோ சுத்தமாக வியூஸ் போகல. வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்னால் லைவ் போட முடியல. நிறைய பேர் லைவ் போடுறாங்க, என்னால் லைவ் போட முடியல. என்னோடய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா என்னோடய யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது என்னோடய பையனோட ஐடி கொடுத்ததுனால, ஏன்னா அவனோட வயசு 15 வயசு தான் ஆகுது. அதனால் வந்து என்னால் யூடியூப் வீடியோ போட முடியல. அவனுக்கு வந்து இந்த ஜூலை வந்தால் 16 வயசு ஆகும். 16 வயசு வந்ததுக்கப்புறம் தான் என்னால் வீடியோ லைவ் போட முடியும்னு சொல்லி என்னோடய பையன் சொன்னான். நான் கேட்டதுக்கு. ஆனால் என்னால் இப்போதைக்கு வீடியோ லைவ் போட முடியாது. ஆனால் சில வாட்சர்ஸ்க்காக தான் பார்த்தீங்கன்னா நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் கஷ்டப்பட்டு. கொஞ்சம் வீடியோவும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் நிறைய லைவ் போய் சப்போர்ட் பண்ணுறேன் எல்லா லைவுக்குமே. ஆனால் எனக்கு வாட்சர்ஸ் ஏற மாட்டேங்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. பாய்.